நீ கொண்டிருந்த நல்ல கர்மாக்கள் பலனை பெறக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஆமாம், இன்னும் இரண்டே மணி நேரம்தான் திடீர் திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஏற்படும். பொறுமையான மனநிலையோடு நீ காத்திருந்ததால் இந்த முருகன் உன்னை நான் கவனித்தேன். நம்பிக்கை அதிகமாக உன்னிடம் இப்பொழுது சேர்ந்திருப்பதால் அற்புத திருப்பத்தை உன்னுடைய வாழ்க்கை இன்றைய தினமே பெற இருக்கின்றது. ஒவ்வொரு நாள் காலையில் எழும்பொழுதும் ஏதாவது வாய்ப்பு நம்மை தேடி வருகின்றதா, அதிர்ஷ்டம் நம்மை அழைக்காதா, தடைகள் விலகாதா, வெற்றி கிடைக்காதா, நற்செய்தி செவியை சேராதா என்று ஏக்கத்தோடு எழுகின்றாய். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தால் உடனே முருகா நீ நடத்தி கொடு கொடுத்திருக்கின்றாய் நன்றி என்று எனக்கு மிகுந்த நம்பிக்கையோடு நன்றியை செலுத்துகின்றாய். வேறென்ன வேண்டும்? என் பக்தனிடம் நான் எதிர்பார்ப்பது இதுதானே. அது உன்னிடத்தில் அதிகமாகவே இருக்கின்றது. நன்றி உணர்வோடு நீ இருக்கின்றாய். இதுதான் உன் வாழ்க்கையில் பெரும் செல்வத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன் முயற்சிக்கு எந்த ஒரு தடையும் இனி இல்லை. பலன் வந்து குவியும். எப்பொழுது வரும் அந்த திடீர் திருப்பம் என்று காத்திருந்தாய். அந்த அற்புத திருப்பம் நீ விடாமுயற்சியை காட்டிய பிறகுதான் வந்திருக்கின்றது. நீ சோர்ந்து விட்டாய் என்று நான் நினைத்த அந்த நொடி திடீரென்று உனக்குள் ஏற்பட்ட அந்த மாற்றம் இப்பொழுது அற்புத திருப்பமாக உன்னுடைய வாழ்க்கை வந்தடைந்துள்ளது. நான் சோர்ந்து விட மாட்டேன், மனம் தளர மாட்டேன், என்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு அல்லவா நீ இப்பொழுது திகழ்கின்றாய். இந்த மனம் கொண்டிருக்கும் இந்த நம்பிக்கை உனக்கு அனைத்தையும் நடத்தி கொடுக்க முன்வந்து விட்டது. நம்பிக்கையோடு நீ என்னை சரணடைந்திருக்கின்றாய். நல்லது இப்பொழுது நடக்கும். சிறு சிறு எதிர்பார்ப்புகளை உனக்குள் நீ வளர்த்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் அந்த எதிர்பார்ப்புகள் உன்னை ஒரு சில செயலை துணிச்சலாக செய்ய முன்வர வைக்கின்றது. எதிர்பார்ப்பே இல்லாமல் நீ வாழ்ந்தால் கூட ஒரு சில சமயங்களில் அது உனக்கு சோர்வையும் தளர்ச்சியையும் ஏற்படுத்திவிடும். ஆனால் இது கிடைக்கும் என்று நீ ஒரு விஷயத்தின் மீது வைக்கின்ற அந்த எதிர்பார்ப்பு, இறைவன் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை, உன் முயற்சி, இவை எல்லாமே சேர்ந்து உனக்கு வெற்றியை இப்பொழுது அருகில் சேர்த்திருக்கின்றது. நாளை நல்லது வரும் என்கின்ற எண்ணத்தை எப்பொழுதுமே யாருமே விட்டுவிடக்கூடாது. அந்த நம்பிக்கைதான் அந்த நல்லதை உன் அருகில் கொண்டு வந்து ஈர்க்கும் சக்தியை பெற செய்யும். யாரையும் காயப்படுத்த நினைக்காதே. சிறு உதவிகளை உன்னால் முடிந்தவரை செய். அது உன் வாழ்க்கையை புனிதமாக்கும். உன்னால் முடியவில்லை என்றால் கூட பார்க்கிறேன் என்று சொல். யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்கின்ற எண்ணம் எப்பொழுதும் வேண்டாம்.
உன்னுடைய மனதிற்குள் நீ நினைக்கின்ற எண்ணங்கள் யாவும் மெய்ப்பட நான் உனக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நீதான் நடத்த வேண்டும் என்று என்னிடம் சில விஷயத்தை ஒப்படைத்திருக்கின்றாய். அந்த விஷயத்தில் அற்புத திருப்பம் மாற்றம் இப்பொழுது நிகழப்போகின்றது. இது உன்னுடைய உழைப்பால் தான் நடந்திருக்கின்றது. என்னுடைய அருளை காட்டிலும் உன்னுடைய உழைப்பு பெரிதாக இருந்ததால் என் அருளோடு சேர்ந்து இப்பொழுது இந்த நன்மை உனக்கு கிடைக்க தயாராகி விட்டது. இந்த திருப்பம் உன்னை உயர்த்த மட்டும்தான், பிறரை தாழ்வாக நீ எண்ணுவதற்கு இல்லை. கவனத்தில் கொள். எந்த நன்மை உனக்கு கிடைத்தாலும் அதிக பெருமை கொள்ளாமல் அமைதியாக ஏற்றுக்கொள். இந்த நன்மையின் பேரில் நீ பிறரை தாழ்வாக எண்ணக்கூடிய நிலை ஒரு பொழுதும் உனக்குள் இருக்கக்கூடாது. அன்பை பகிர்ந்திடு, நல்லது தானாக நடக்கும்.